ஓம் ராம் ரீம் ரூம் பிரம்மசாரிணியை நமக. ஆர் ஆர் பிரதர்ஸ் ஃபேமிலிக்கு என்னுடைய வணக்கங்கள். நவராத்திரி நாளான இன்று இரண்டாம் நாள். இந்த பதிவுல நாம பார்க்க போறது என்னன்னா பிரம்மசாரிணியோட வழிபாடு. யார் இந்த பிரம்மசாரிணி? இவங்களை நாம வழிபாடு செஞ்சோம்னா என்ன ஒரு விஷயம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுல குழந்தைங்க இருப்பாங்க. நான் எவ்வளவோ சொல்லிட்டேங்க, ஆனா படிக்கவே மாட்டுக்காங்க. இப்படி நிறைய அம்மாக்கள் புலம்பிட்டு தான் இருக்காங்க. ஆனா அவங்க குழந்தை வயதில் அப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு சொன்னாலும் இப்பவே படிக்கலைன்னா எப்போதான் வாழ்க்கையில நல்லா இருப்பாங்க, எதிர்காலத்துல நல்லா இருக்கணும்னா இப்ப படிச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? உங்க குழந்தைங்க வந்து நல்லா படிக்கணும், அவங்களுக்கு ஒரு தெளிவான ஞானம் கிடைக்கணும் அப்படின்னா நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம்னா பிரம்மசாரிணி. அது மட்டும் இல்லாம இவங்களை வழிபாடு பண்ணும்போது வேற என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு இந்த பதிவுல நாம பார்க்கலாம். இவங்க ஒரு நவ கோலத்துல இருப்பாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப எளிமையாவே இருப்பாங்க. இவங்களோட ஒரு கையில ருத்ராட்ச மாலையும் இன்னொரு கையில கமண்டலமும் இருக்கும். பார்ப்பதற்கு ஒரு பெண் துறவி, பெண் சன்னியாசி மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமாங்க, அதுக்காக தான் இவங்க இந்த பிறப்பை எடுத்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். துர்கா தேவியின் இரண்டாவது அவதாரம் தான் பிரம்மசாரிணி. ஜோதிட சாஸ்திரத்துல செவ்வாய் கிரகத்தை ஆளும் தேவி பிரம்மசாரிணி. இவளை வழிபட்டால் செவ்வாய் தோஷம் நீங்கும். மேலும் பக்தர்களுக்கு பொறுமை, விடாமுயற்சி மற்றும் சுய கட்டுப்பாடு ஆகிய நற்பண்புகளை அருளுவாங்க பிரம்மசாரிணி. தக்ஷ பிரஜாபதியுடைய மகளாக பிறந்தவங்க தான் பிரம்மசாரிணி. சக்தியாக அவதாரம் எடுத்து சிவன் மீது காதல் கொண்டு அவரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. தன் தந்தைக்கு எதிராக இந்த திருமணம் செஞ்சுக்கிட்டதால அவர் ஏற்பாடு பண்ண ஒரு மிகப்பெரிய யாகத்துக்கு சக்தியையும் சிவனையும் அவர் அழைக்கவே இல்லைங்க. அது தெரிந்தும் தன் தாய் தந்தை மீது இருந்த அன்பின் காரணமாக அந்த யாகத்திற்கு போய் யாருமே அவரை மதிக்கவே இல்லை. இந்த நிலையில ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி அவர் மீது கொண்ட அன்பை அவர் புரிஞ்சுக்கலன்னு நாம அப்படி என்னதான் பெரிய தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு மன விரக்தியில அவர் வளர்த்த யாகத்திலேயே விழுந்து உயிரை மாய்ச்சிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வீரபத்ரனா சிவபெருமான் அந்த இடத்துல அவதாரம் எடுத்து இவரோட உடலை எடுத்துட்டு கிளம்பி போயிடுவாரு. தன்னோட மனைவி நம்மளை விட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறத நம்ப முடியாதவரா ஒரு ஆழ்ந்த தியானத்துல போயிடுறாரு. அதுக்கப்புறமா எத்தனையோ பேர் அழைத்தும் வேண்டியும் சிவபெருமான் வரவே இல்லை.
இவ்வளவு ஆழ்ந்த தியானத்துல இருக்கிற சிவபெருமானுடைய தவத்தை யாரால கலைக்க முடியும்? அது பிரம்மசாரிணியால முடியும். பிரம்ம அப்படின்னா தவம், சாரிணி அப்படின்னா பெண் பக்தை. பார்வதியா இருந்த இவங்க எப்படி பிரம்மசாரிணியா மாறினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க தன்னுடைய தோழியரோட விளையாண்டுட்டு இருந்த சமயத்துல நாரதர் வராரு. அவரை பார்த்ததுமே இவர் ஒரு குரு மாதிரி இருக்கிறாரு அப்படின்னு அவர்கிட்ட போய் ஆசி வாங்க போறாங்க. அப்போ இவங்களை பார்த்த நாரதருக்கு தெரியுது, இவங்க சாட்சாத் அந்த ஆதிபராசக்தியோட அம்சம்தான் அப்படின்னு. பிரம்மசாரிணிய நாரதர் வணங்குறாரு. என்ன ஏன் வணங்குறீங்க அப்படின்னு பிரம்மசாரிணி கேட்க, இல்லம்மா, நீ ஆதி பராசக்தியின் அம்சம், விரைவில் நீ சிவனை திருமணம் செஞ்சுக்க போற அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டு அவங்களால நம்பவே முடியல. இதுக்கு வந்து நீயும் நிறைய தியாகம் பண்ணணும், அப்படி செஞ்சினா உன்னால நிச்சயம் சிவபெருமான திருமணம் செஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு நாரதர். அவருடைய வழிகாட்டுதலின்படி பிரம்மசாரிணி ஒரு நீண்ட தவத்துக்கு போறாங்க. தவத்தினுடைய முதல் ஆயிரம் ஆண்டுகள் இவங்க வந்து வெறும் பூக்களையும் பழங்களையும் மட்டும்தான் சாப்பிட்றாங்க. அதற்கடுத்து ஒரு நூறு வருடங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க வெறும் காய்கறிகளை மட்டும்தான் சாப்பிட்றாங்க. அவங்க தவம் இதோட முடியலைங்க. இன்னும் ஒரு மூவாயிரம் வருடங்கள் தவம் இருக்காங்க. அந்த நேரத்துல காய்ந்த இலைகளை மட்டும்தான் இவங்க சாப்பிட்றாங்க. இவங்க நாள் செல்ல செல்ல மெலிந்த ஒரு தோற்றத்துக்கு போயிடுறாங்க. இவ்வளவு கடுமையான தவம் இருந்தும் சிவபெருமான் மனம் இறங்குற மாதிரி தெரியவே இல்லை. இறுதியா காய்ந்த இலைகளை சாப்பிட்றத கூட முற்றிலுமா தவிர்த்துட்டாங்க. அதனால இவங்களுக்கு அபர்ணா அப்படிங்கிற ஒரு பெயரும் உருவாச்சு. இந்த தவத்தை யாருமே எதிர்பார்க்கல. சிவபெருமானை நோக்கி எளிமையான தவம் இருந்தாலே அவங்களுக்கு வரத்தை அள்ளி அழிச்சிடுவாரு நம்ம சிவபெருமான். ஆனா இப்படி பல நூறு ஆண்டுகள் தவம் இருந்தோம் அவர் வரவே இல்லை. ஆனா அதை இந்த பொண்ணு முறியடிச்சிடுவாளோ அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. இவங்களோட அந்த கடுமையான வரத்தின் பயனாக பிரம்மன் வந்து காட்சி அளிக்கிறாங்க. உன் தவத்தின் வரம் நிறைவேற போகுது, சிவன் இறங்கி வந்து வரம் அளிக்க போறாரு அப்படின்னு பிரம்மன் சொல்றாரு. அதுக்கப்புறம் சிவபெருமானும் காட்சி அளித்து உன்னை திருமணம் செய்ய நான் தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இதே மாதிரிதான் இவங்களை வழிபடும் போது குழந்தைகளுக்கு நல்லதொரு தெளிவான ஞானம், மன உறுதி ஏற்படுது. இவங்களுக்கு மிகவும் பிடித்த நிறம் அப்படின்னா ஆரஞ்சு கலந்த சிவப்பு. மிகவும் பிடித்த ஒரு பொருள்னா அது சர்க்கரை. நவராத்திரியின் இரண்டாவது நாள் சர்க்கரை தியானம் செய்வதன் மூலமா நம்ம குழந்தைகளுக்கு அவங்களோட அருள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை.
இந்த வழிபாடுகளை எல்லாம் நவராத்திரியோட இரண்டாவது நாளான இன்று மேற்கொண்டு பிரம்மசாரிணியின் அருள் பெற்றிடுங்கள். நவராத்திரியின் மூன்றாம் நாளுக்கான பதிவை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஆர்ஆர் பிரதர்ஸ் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க. Thank you.